வணக்கம் நண்பா. கரூரில் 40 பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. அதுக்கு வந்து தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒன்றும் சொல்லலை, நேரில் கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று புரிஞ்சுக்கணும், இறந்தவர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேற ஒருத்தர் கிடையாது, தலைவரோட தொண்டர்கள். அதனால் வந்து உடனே வந்து ஒரு மாலை போட்டுட்டு உடனே துக்கம் விசாரிச்சுட்டு போகிற ஆள் கிடையாது. அதுக்கு என்ன நீதி வேணுமோ அதை கடைசி வரையும் போராடி கொண்டே இருப்பார். அது நீதி கண்டிப்பாக வெல்லும். அதுக்கு என்னென்னலாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். ஒரு குடும்பத்துக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 20 லட்சம். அது மட்டும் இல்லாமல் சட்டப்படி என்னென்ன பண்ண முடியுமோ சிபிஐ விசாரணை வரைக்கும் எல்லாமே வந்து சட்டப்படி மூவ் பண்ணிகிட்டு இருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இறந்த 40 குடும்பத்தையும் வந்து விஜய் அவர்கள் தத்தெடுக்க உள்ளார். இதை வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் மேலாண்மை செயலாளர் நம்ம ஆதவ் அர்ஜுனா வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு மேலே என்ன பண்ணணும்னு எனக்கும் ஒன்றும் புரியலை. இதுக்கு மேலே தலைவர் தளபதி அவர்கள் அந்த 40 குடும்பத்துக்கும் அவர் பொறுப்பேற்றிருக்கார். தலைவர் தளபதி அவர்கள் அன்னைக்கு என்ன நினச்சாலும் பண்ணியிருக்கலாம். அன்னைக்கு அந்த கலவரம் மீண்டும் எதுவும் தூண்ட வேணாம், சட்டப்படி நம்மளால் என்ன பண்ண முடியுமோ, உயிரிழப்பு நடந்து விட்டுருது, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோள் எங்கள் தளபதி விஜய் அவர்கள் வந்து இருக்கிறார். அமைதிக்கும் ஒரு எல்லை இருக்குது, ஓகேங்களா. கண்டிப்பாக அவர் வந்து மக்களை சந்திப்பார், மீண்டும் களத்தில் இறங்குவார்.